வணக்கம். தவெகவில் காங்கிரஸ் கட்சிக்கு எழுபது எம்எல்ஏ சீட்டுகள், துணை முதலமைச்சர் பதவி தருவதாக விஜய் வாக்குறுதி. தமிழக வெற்றிக் கழகம் தங்கள் தலைமையில் ஒரு கூட்டணி என்பதை அறிவித்துவிட்டு தங்கள் கட்சியின் முதலமைச்சர் வேட்பாளராகவும் விஜயை அறிவித்து தற்பொழுது தேர்தல் பணியை ஆற்றி வருகிறார்கள். அந்த கட்சியின் சார்பில் இரண்டாவது மாநாடு இரண்டு நாட்களுக்கு முன்பாக மதுரையில் மிக கோலாகலமாக நடைபெற்று முடிந்தது. இந்த மாநாட்டிற்கு வந்த கூட்டத்தை பார்த்து தமிழக அரசியல் கட்சிகள் பயம் கொண்டுள்ளதாகவே சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் விஜய் அவர்கள் தங்கள் தலைமையில் கூட்டணி என அறிவித்திருந்தாலும் கூட இதுவரையிலும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு எந்த கட்சியும் கூட்டணிக்கு வரவில்லை. மேலும் அதிமுக, திமுக என்ற இருவரும் கட்சிகளோடு மட்டுமே ஒரு சில கட்சிகள் கூட்டணியில் இருந்து வருகிறது. திமுக கூட்டணியில் பதினைந்து கட்சிகள் இதுவரையிலும் கூட்டணியில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. காங்கிரஸ் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, மக்கள் நீதி மய்யம், ஐயுஎம்எல், கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, எஸ்டிபிஐ, தமிழக வாழ்வுரிமை கட்சி, முக்குலத்தோர் புலிப்படை, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம் என்ற கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இதேபோன்று அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. தேமுதிக, புதிய தமிழகம், பாட்டாளி மக்கள் கட்சிகள் எந்த கட்சியோடு கூட்டணி என்பதை இதுவரையிலும் அறிவிக்கவில்லை. இவர்கள் அதிகபட்சமாக அதிமுகவோடு செல்வதற்காகத்தான் வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதுவரையிலும் தமிழக வெற்றிக் கழகம் பல கட்சிகளோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தியும் கூட எந்த கட்சியும் இவர்களோடு கூட்டணிக்கு வரவில்லை. கேரள மாநில காங்கிரஸ் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைத்தால் கேரளாவில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து விடலாம் என கருதுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறும் பொழுதே புதுச்சேரி மற்றும் கேரளாவிற்குமான மாநில தேர்தல் நடைபெற உள்ளது. தற்பொழுது கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சியின் கூட்டணியில் ஆட்சி நடைபெற்று வருகிறது. வரும் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியை கைப்பற்றுவதற்காக தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதற்கு முன்னோட்டமாக கேரளாவில் விஜய்க்கு அதிக ரசிகர்கள் உள்ளார்கள். அதனை பயன்படுத்தி கொண்டு தமிழக வெற்றிக் கழகத்தோடு காங்கிரஸ் கட்சி கூட்டணி அமைத்தால் இதனை பயன்படுத்தி கேரளாவில் விஜயின் ரசிகர்களை வாக்குகளை பெற்றுவிடலாம் என கேரள மாநில காங்கிரஸ் கட்சி நம்புவதாக கூறப்படுகிறது. எனவே கேரள மாநில காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவரும் தேசிய செயலாளருமான திரு வேணுகோபால் அவர்கள் ராகுல் காந்தியோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவரான செல்வ பெருந்தகையோடு ஆலோசனை நடத்தியதாக கூறப்பட்டது. பின்பு தமிழகத்தினுடைய சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவரான ராஜேஷ் அவர்களை டெல்லிக்கே அழைத்து சோனியா காந்தி, ராகுல் காந்தி ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் விஜய்க்கான செல்வாக்கு என்ன, நாம் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைத்தால் வெற்றி பெறுவோமா என்பது குறித்த ஆய்வுகளை மேற்கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. தற்போதைய சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் தொடர்வதுதான் சிறந்தது என அவர்கள் முடிவெடுத்திருந்தாலும் கூட கேரள காங்கிரஸ் தொடர்ந்து தேசிய தலைமைக்கு அழுத்தம் கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. இதேபோன்று தமிழகத்தில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் திமுக கூட்டணியை விரும்பினாலும் கூட இளம் தலைவர்கள் அனைவரும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என விரும்புவதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைத்தால் அதிக தொகுதிகள் கிடைக்கும், இதனால் காங்கிரஸ் கட்சியை தமிழகத்தில் வளர்க்கலாம் என்றும் அவர்கள் கூறி வருகிறார்கள். இதுகுறித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பிலிருந்து பேசப்பட்ட போது, காங்கிரஸ் கட்சி எங்களோடு கூட்டணிக்கு வந்தால் எழுபது எம்எல்ஏ சீட்டுகளையும் துணை முதலமைச்சர் பதவியையும் தருவோம், மேலும் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் ஆட்சி அதிகாரத்திலும் பங்களிப்போம் என வாக்குறுதி அளித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில் ராகுல் காந்தி, சோனியா காந்தியின் இறுதி முடிவை தமிழக மாநில காங்கிரஸ் எதிர்பார்த்து காத்திருப்பதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகமும் இதற்கான பதிலை எதிர்பார்த்து காத்திருப்பதாக கூறப்படுகிறது. நன்றி.